Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான கிறிஸ்பியான கீரை வடை எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரோட்டோர சின்ன சின்ன கடைகளில் இந்த கீரை வடை நமக்கு கொடுப்பாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டான கீரை வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் உளுந்தை ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். நார்மலாக வடைக்கு அரைக்கிற மாதிரி. இப்போ இதில் பொடியாய் நறுக்கிய இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. ஒரு மூணு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கங்க. அடுத்து கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியாய் நறுக்கிய பாலக்கீரை ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கங்க. பாலக்கீரைக்கு பதிலாக முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரைன்னு உங்களுக்கு விருப்பமான கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் உங்களோட உளுந்து மாவோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். உப்பு, அரிசி மாவு எல்லாமே எல்லா பக்கமும் பரவுற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. வடைக்கு பதிலாக இதே மாவில் சின்ன சின்ன போண்டாவை கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். வடை போடுறதுக்கு முன்னாடி கையை கொஞ்சம் தண்ணியில் நல்லாவே நனச்சிக்கங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி நடுவில் லேசாக அழுத்தி நாம் இதை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய வடையாக போடாமல் கொஞ்சம் சின்ன சின்ன வடையாகவே போட்டிங்கன்னா கீரை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வடைகளாக நாம் எண்ணெயில் சேர்த்தாச்சு. உங்களோட பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வடைகளை கூட குறைய சேர்த்துக்கங்க. எல்லா வடையையும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் செவந்து வந்ததும் அடுத்த பக்கமும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ நாம் வடைகளை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் வடையாக தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பியான ஹெல்த்தியான கீரை வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பாரோடு சேர்த்து கொடுத்து பாருங்கள். இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.